நாம் இன்றைக்கி உடலுக்கு மிக ஆரோக்கியமான கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். Hi friends, welcome to Mom's Kitchen Banu. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசியில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளனங்க. அது என்ன என்று இப்போ பார்க்கலாங்க. இதை முன்பு ராஜாக்கள் மட்டுமே உண்டு வந்த இந்த அரிசியில் அளவுக்கு அதிகமான சத்துக்கள் உள்ளனங்க. ஆரோக்கியமான அரிசி வகையில் இது முதலிடத்தில் உள்ளது. இந்த அரிசியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக உள்ளனது. இதனால் புற்றுநோய், இதய நோய் வராமல் தடுக்கிறது. கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் உணவு சாப்பிட்ட பின் இரத்த சர்க்கரையின் அளவு அதிகரிக்காமல் சீராக இருக்க உதவுதுங்க. மலச்சிக்கல் செரிமான பிரச்சனைக்கு தீர்வாக உள்ளதுங்க. கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் 100 கிராம் கவுனி அரிசியில் 4.9 கிராம் நார்ச்சத்து உள்ளது. மற்ற அரிசியில் நார்ச்சத்தை விட 2 மடங்கு அதிகமாக உள்ளது. கருப்பு கவுனி அரிசி தினமும் உண்பதால் பக்கவாதம் வராமல் தடுக்கிறது, மாரடைப்பும் வராமல் தடுக்கிறது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. கருப்பு கவுனி அரிசி உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க உதவுதுங்க. கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் பசியை குறைத்து உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. இப்போ நம்ம இந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கவுனி அரிசியை ஒரு நமக்கு தேவையான அளவு எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கணுங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சியில் போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. இதை நம்ம குக்கருக்கு மாற்றிக்கலாங்க. நமக்கு எந்த அளவு அரிசி எடுத்தோமோ ஒரு அளவு அரிசினா 5 டம்ளர் தண்ணி ஊற்றணுங்க. நம்ம வந்து அளவாகவும் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம், அல்லது வெந்த பிறகும் கூட தண்ணி ஊற்றி நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு 5 விசில் விடணுங்க. அப்போ தாங்க அரிசி நல்லா வேகும். இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு 5 விசில் விட்டுடலாங்க. பாருங்கள், நல்லா விசில் போயிடுச்சு. அரிசி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இதற்கு பாருங்கள், இதுக்கு மேலே வெங்காயம் போட்டும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்டான கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.